வணக்கம், vanga samaikalam. சம்பா ரவை கிச்சடி செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூன், ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வேர்க்கடலை போட்டுக்கோங்க. இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். 10 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி அதையும் போட்டு 1/4 ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நான் ஒரு கேரட் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி போட்டு வதக்கிட்டு நான் ஒரு கப்பு ஃபுல்லாக ரவையை வந்து இந்த எண்ணெயோட போட்டு நல்லா வறுத்துட்டேன். இது நல்லா வறுப்பட்டோன்னே ஒரு கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி வைங்க. தண்ணி வச்சு கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு திரும்ப மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா உதிரு உதிராக சம்பா ரவை கிச்சடி ரெடி. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு தேங்காய் சட்னியோடு சாப்பிடும் போது டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் சம்பா ரவை கிச்சடி.